கும்மிடிப்பூண்டி வன்னியர் குல வன்னியர் குல சத்திரியார் அறக்கட்டளையினுடைய பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான சிறந்த அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா இன்று இந்த அரங்கில் நடந்தது. காலை ஒம்பது மணிக்கு துவங்கி நண்பகல் ஒன்று முப்பது மணி வரை நடைபெற்றது. மதிய உணவு அனைவருக்கும் பரிமாறப்பட்டது. சிறப்பு பரிசுகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக மத்திய மாநில அரசுங்களுக்கு தேவையான வன்னியர் சமுதாயத்துக்கு தேவையான கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றியுள்ளோம். அதில் ஒன்று, மத்திய மாநில அரசுகள் வன்னியர் சமுதாயத்தின் ஜனத்தொகையின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசு அரசு உயர் பதவிகள் ஆகியவற்றில் இடஒதுக்கீடு மற்றும் உள் ஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டும். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் வரை இடைக்கால நிவாரணமாக ஏற்கனவே எடுக்கப்பட்ட சென்சஸ் அடிப்படையில் பதினைஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். இது வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமாக. திருமண இந்து திருமண சட்டத்தில் இந்து திருமண சட்டத்தில் பெண்ணின் திருமண வயதை இருபத்தி ரெண்டாகவும் ஆணின் திருமண வயதை இருபத்தி மூணாகவும் உயர்த்த வேண்டும். பெற்றோர் சம்மதத்துடன் நடைபெறும் இந்த திருமணத்திற்கு இந்த வயது வரம்பு பொருந்தாது. ரெண்டாவது, பதிவு திருமணம் செய்யும் மணமக்களின் விண்ணப் விண்ணப்ப மனுவை திருமண தேதிக்கு முப்பது நாட்களுக்கு முன்பாக அரசிதழ் பார்ட் ஃபோர் மற்றும் மணமக்கள் வசிக்கும் இடங்களில் உள்ள பிரபலமான தமிழ் மற்றும் ஆங்கில பத்திரிகைகளில் பிரசுரம் செய்யப்பட வேண்டும், அதாவது பப்ளிஷ் செய்யப்பட வேண்டும். இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கோம். இதை தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நாங்கள் அனுப்பி ஓபிசி எம்பிசியில் எங்களுடைய இடஒதுக்கீடு பற்றி எங்களுடைய கோரிக்கையை வைக்க இருக்கிறோம்.
நான் இது வந்து சிம்பிளாக வந்து நாலு லைனில் சொல்லுங்கள்.
நன்றி, வணக்கம்.